श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி எண்பத்தி ஒன்பது. பிராப்தாபிஷேகா மணிபாதரக்ஷே பிரதாபம் உக்ரம் பிரதிபத்யமானா சசாச பிருத்வீம் பவதி யதாவத் சாகேத சிம்ஹாசன சார்வபௌமி. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பிராப்த அடையப்பட்டிருக்கின்ற, அபிஷேகா அபிஷேகத்தை உடையவளும், உக்ரம் கடுமையான, பிரதாபம் பராக்கிரமத்தை, பிரதிபத்தியமானா அடைந்தவளாயும் இருக்கின்ற, பவதி நீயானவள், சாகேத அயோத்தியா பட்டணத்தில் இருக்கின்ற, சிம்ஹாசன சிம்ஹாசனத்திற்கு, சார்வபௌமி எஜமானியாயிருந்து கொண்டு, பிருத்வீம் பூமியை, யதாவத்து உள்ளபடி, சசாச காப்பாற்றினாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பாதுகையானவள் அபிஷேகமாகி பராக்கிரமத்தை அடைஞ்சு அயோத்தியா பட்டணத்து சிம்மாசனத்தில் எஜமானியாய் இருந்து கொண்டு பூமியை காப்பாற்றினாள் அப்படின்னு ஒரு ரெண்டு வரி அர்த்தம்தான். ஆனால் இதுக்குள்ள என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, இதுக்குள்ளே இருக்கிற பதப்பிரயோகங்கள் அவ்வளவு ச சுவாரஸ்யம் நிஜமாவே. என்னென்னா, பொதுவாக அபிஷேகம் அப்படின்னு ஒன்று பண்ணோம் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக நம்மளே கூட ஒரு பயங்கர ஹீட்டில் இருக்கும்போது தலையில் ஜலம் கொட்டிட்டோம்னா நமக்கு ஹீட் ரெடியூஸ் ஆகும். இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், அபிஷேகம் பண்ணினா ஹீட்டு குறையணும், உக்ரம் குறையணும். ஆனால் இங்கே சுவாமி சாய்க்கிற, உனக்கு அபிஷேகமானதுனால உக்ரம் பிரதாபம் கடுமையான பராக்கிரமத்தை அடைந்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, இந்த உக்ரம்ங்கிற பதத்துக்கு நிறைய சினானிம்ஸ், நிறைய அர்த்தங்கள் உண்டு. அதாவது கடுமையான, வலிமையான, தீவிரமான, சக்தி வாய்ந்த, இந்த மாதிரியெல்லாம் நிறைய சொல்லலாம். பவர்ஃபுல், ஃபர்மிடபிள், இன்டென்ஸ், அந்த மாதிரியான நிறைய அர்த்தங்கள். இப்போது அதே மாதிரி பிரதாபம் அப்படின்னு ஒரு பதம் அப்படின்னா பராக்கிரமம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட் அர்த்தம். பிரதாபம் அப்படின்னு பிரதாபம் அப்படின்னு பிரிச்சோன்னா தீவிரமான தாபம் அப்படின்னு ஆயிடுறது. தீவிரமான தாபத்தை, கடுமையான தீவிரமான தாபத்தை அடைந்தாள் பாதுகை அப்படின்னா என்ன தாபம், அப்படி என்ன தாபம் அடைஞ்சா பாதுகை அப்படின்னா, இத்தனை பேரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தீவிரமான தாபமாகி இதை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால தான் அவள் சிம்மாசனத்திற்கு சார்வபௌமி எஜமானியாய் இருந்து கொண்டு காப்பாற்றினாள் அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறது. சார்வபௌமன் அப்படிங்கிறது பெருமாளை சொல்கிற வார்த்தை. நம்ம ஆச்சாரிய சார்வபௌமன், நம்ம ஆச்சாரியர்களையும் நம்ம சொல்லுவோம். சார்வபௌமி அப்படின்னா எஜமானி அப்படின்னு இங்கே அர்த்தம்.
இப்போ இதோட ஸ்ட்ரெயிட் அர்த்தம் என்ன அப்படின்னா, அபிஷேகமான உடனே ரொம்ப பராக்கிரமத்தை அடைந்தாய் அப்படின்னு. அந்த வார்த்தை ஜாலத்தை வச்சு பார்க்கும்போது நியாயமாக நீ குளிரணும், ஆனால் நீ வந்து தீவிரமான தாபத்தை அடைந்தாய் அப்படின்றது. இப்போ உக்ரம் பிரதாபம் அப்படின்றது சிக்ஷை ரக்ஷைன்னு ரெண்டு இது விஷயம் உண்டு பெருமாளுக்கு, அது பாதுகைக்கும் உண்டு அப்படின்றது போன ஸ்லோகத்தில் பார்த்தோம். சிக்ஷை வந்து பெருமாள் பண்ணுறா, ரக்ஷை வந்து பாதுகை பண்ணுறா அப்படின்னு பார்த்தோம். இப்போ உக்ரம் பிரதாபம் அப்படின்னு எதிரிகளுக்கு கடுமையான பராக்கிரமத்தை கொண்டவளாய் சிக்ஷை பண்ணுறா. உக்ரம் பிரதாபம் அப்படின்னு ரக்ஷை வேண்டுபவர்களுக்கு காப்பாத்துறதுல தீவிரமா இருக்கா அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா இது அந்த ஒரு ஸ்லேடையோட நமக்கு கொடுத்துருக்கார். இந்த மாதிரி ஸ்லோகம்லாம் நம்மளோட வியாக்கியார்த்தாக்கள்லாம் இல்லைன்னா நமக்கு எவ்வளோ தூரம் நம்மளால இதெல்லாம் ரசிக்க முடியும்னே தெரியல. அவ்வளோ அழகாக நமக்கு அந்த பதங்கள்லாம் வியாக்கியார்த்தாக்கள் நமக்கு கொடுத்துருக்கா. இப்போ இதோட சுவாபதேசமாக நம்மாண்டவன் வியாக்கியானம் சிக்ஷை ரக்ஷை விஷயங்களில் ஆச்சாரியர்கள் மாதிரி பெருமாள் கூட பண்ண முடியாது அப்படின்னு சாதிச்சிட்டார். இதுக்கான சுவாபதேசமா, அதாவது இப்போ நம்மாண்டவன் வியாக்கியானம் பெருவாரியான வியாக்கியானங்கள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா ஆச்சாரியன் ஆழ்வார்கள் இவாளோட கம்பேர் பண்ணிட்டு தான் நமக்கு இருக்கும். நம்ம முதல்லேருந்தே அதை பார்க்குறோம். இப்போ இந்த ஸ்லோகத்துக்கு நம்மாண்டவன் வியாக்கியானம் பெருமாள் கூட அந்த அளவு நம்மளை காப்பாற்ற மாட்டார். அந்த அளவு நம்மளை காப்பாற்றுறது யாருன்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள் தான் அப்படின்னு சாய்க்கிறார். இதுக்கு ரொம்ப அழகாக ஒரு பாசுரம் நம்மளுடைய சுவாமி சாய்ச்சிருக்கார். அதாவது இப்போ இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த அர்த்தங்கள் ஏற்கனவே நமக்கு புரிஞ்சிருத்து அப்படின்னும் போது கூட எதுக்கு வேற கிரந்தங்கள்லேருந்து எடுத்தது சுவாமி இது சாய்க்கிறோம் சேவிக்கிறோம் அப்படின்னா அதுவும் நமக்கு பரிச்சயமாகும். அந்த ஏரியாவையும் நம்ம ஓப்பன் அப் பண்ணிக்கிறோம், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால தான் இப்போது சுவாமி வந்து இதே மாதிரியான ஒரு ஒரு பாசுரத்தை நமக்கு கொடுத்துருக்கார். விடுநெறி அஞ்சி விடத் தொடக்கிய விதியரடைந்து தொழத் தழைத்தெழு விழியருள் தந்து விலக்கடிக்களை விறகிலியம்பி விலக்கி வைத்தனர். கொடுவினை என்பதனை தினைத்தனை கொணர்தல் இகந்த குணத்தனத்தினர் குறுகையில் வந்து கொழுப்படக்கிய குலபதி தந்த குறிப்பில் வைத்தனர். கடுநரகன்பு கழற்றி மற்றொரு கதிபெரும் அன்பில் எமைப் பொருத்தினர் கமலை உகந்த கடல் கிடைக்கடல் கருணை உயர்ந்த திடற் கொருக்கினர். படுமுதலின்றி வளர்த்த நற்கலை பல பல ஒன்ற எமக்குரைத்தனர் பழமற யந்தி நடைக்கிடைச்சுவர் பரமதமென்றதிடித்த பத்தரே. எவ்வளவு அழகான பாசுரம், எவ்வளவு அந்த தமிழில் அந்த எதுகையும் மோனையுமா சுவாமி எழுதியிருக்கிற அழகு. பரமத்த பங்கத்தில் இந்த பாசுரம் அவ்வளோ அழகு நிஜமாவே. இதுக்கான அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற மதங்கள்லாம் பழமையான இந்த நம்மளுடைய இந்த வேதாந்த சம்பந்தமாக இருக்கக்கூடிய இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் தப்பு அப்படின்னு சொல்ல வந்தது எல்லாத்தையும் நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் தங்களோட ஸ்ரீசுக்திகள் வாயிலாக வாதம் புரிஞ்சு கண்டிச்சு ஒழித்தனர். நீங்கள் சொல்கிறது தப்பு, நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நிர்தாரணம் பண்ணா. அப்பேற்பட்ட ஆச்சாரியர்கள் நம்ம வந்து பாபமாக்கத்துக்கு பயப்படுற நம்மள மாதிரி இருக்கிற சேத்தனர் எல்லாரையும் நம்மளை ரொம்ப கருணையோட குளிர கடாட்சிக்கிறா. இப்பேற்பட்ட அந்த பயனால் நமக்கு என்ன ஆறுது அப்படின்னா, நமக்கு நல்ல ஒரு கதி அடையறதுக்கு பாபமாக த தடையாக இருக்கக்கூடிய எல்லா பாபங்களையும் அவள் நமக்கு சரி பண்ணிடுறா. அவள் வந்து நம்மளை பாபங்கள்லேருந்து நம்மளை மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லை, சிறந்த உபாயத்தில் நம்மளை ஈடுபடுமாறும் செய்கிறார்கள். இப்போது இந்த பாபமே திருப்பி வராத அளவுக்கு நம்மளை நல்ல குணமுடையவாளா அவள் நம்மளை மாத்துறா. அவளோட பாசுரங்களால் பிற மதங்களை கண்டிக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, நம்மளை மாதிரி இருக்கிறவாளை திருத்தி பணிகொள்றது இன்னொரு பக்கம்னு ரெண்டு வேலையுமே அவளுடைய அந்த பாசுரங்களானது பண்ணுறது. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரபன்ன ஜன கூடஸ்தரான நம்மாழ்வார் காட்டிய வழிதான் காரணம் அப்படின்னு சொல்லி கொடிய நரகத்துக்கு போக வேண்டிய நம்மளை மோட்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற வேலையையும் இந்த பாசுரங்களே பண்ணுறது. ஆக நம்மளையும் பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இந்த வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறவாளையும் கண்டித்து அவளையும் திருத்துறது. இந்த மாதிரி பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் சேர்றதுக்கு தான் நம்மெல்லாம் உபாயத்தை தேடணும். உபேயமாக அவன் இருக்கான், இதுதான் உபாயம், சரணாகதி தான் உபாயம். இது எல்லாத்தையும் நமக்கு யார் பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள் தான் பண்ணுறான்னு இவ்வளவு விஷயங்களை அந்த பாசுரத்தில் சுவாமி நமக்கு கொடுத்துருக்கார். கொடுவினை என்பதனை திணைத்தனை, கொடுவினையானது திணைத்தனை இத்தினூண்ட அளவுக்கு கூட நம்மளை வந்து சேராம யார் பாதுகாக்கிறா அப்படின்னா குறுகையில் வந்து கொழுப்படக்கிய குலபதி தந்த குறிப்பில் வைத்தனர். இங்கே நம்மாழ்வார் காட்டின வழியில தான் எங்களுடைய ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் எங்களை கொண்டு போறா அப்படின்னு சுவாமி சொல்கிற பாசுரம் இது. இந்த ஆத்யசன குலபதேர் வகுலாபிராமம்னு ஆள வந்தார் சாய்ச்சிருப்பார். குலபதி அப்படின்ற பட்டமானது நம்மாழ்வாரை சேர்றது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா உக்ரம் பிரதாபம், எதிரிகளுக்கு சிக்ஷை பண்றது அதையும் பண்றார் நம்மாழ்வார். உக்ரம் பிரதாபம், ரக்ஷையை வேண்டுபவர்களுக்கு காப்பாத்துறதும் நம்மாழ்வார் பண்றார். இவாளுடைய இந்த நாலாயிரம் பாசுரமே நம்மளுக்கு அடியவங்களுக்கு வாழ்வுன்ற மாதிரி இது எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குறவா யாரு அப்படின்னா நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கார் அடியன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.